வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் உறுப்பு நலன் அழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் உறுப்பு நலன் அழிதல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி இரண்டு. நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பணிவாரும் கண். நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பணிவாரும் கண். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். பசலை நிறம் அடைந்து நீர் சொரியும் கண்கள் நாம் விரும்பிய காதலர் நமக்கு அன்பு செய்யாத தன்மையை பிறருக்கு சொல்வன போல் உள்ளன. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நம் உடலில் எந்த பகுதியில் துன்பம் ஏற்பட்டாலும் அழகிய கண்களில் இருந்து நீர் பெருகும். அக்கண்கள் இந்த உறுப்பு நமக்கு வேண்டியது வேண்டாத உறுப்பு என்று பாகுபாடு பார்ப்பதில்லை. அதுபோல் நாமும் நமக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்று பாகுபாடு பார்க்காமல் பிற உயிர்கள் படும் துன்பத்தைக் கண்டு இரங்குதல் வேண்டும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நம் உடலில் எந்த பகுதியில் துன்பம் ஏற்பட்டாலும் அழகிய கண்களிலிருந்து நீர் பெருகும். அக்கண்கள் இந்த உறுப்பு நமக்கு வேண்டியது வேண்டாத உறுப்பு என்ற பாகுபாடு பார்ப்பதில்லை. அதுபோல் நாமும் நமக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்று பாகுபாடு பார்க்காமல் பிற உயிர்கள் படும் துன்பத்தைக் கண்டு இரங்குதல் வேண்டும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.